பணம் ஒரு நாளிலே குறைந்து போகும். கவனிங்க, நிம்மதி குறைந்து போகும், வாழ்க்கை குறைந்து போகும், வசதிகள் குறைந்து போகும், ஆரோக்கியம் குறைந்து போகும், ஆயுசு நாட்களும் குறைந்து போகும். நிறைய பேருக்கு புரியல. இந்த அரசியல்வாதிகளை பார்க்கிறோம், கோடிக்கணக்கான ஒரே ஒரு நபர் 13 இந்த இன்ஜினியரிங் காலேஜ் நடத்துகிறார். நிறைய பேர் அப்படி. நான் சொல்ல வந்த கருத்து இன்னொன்று இருக்கிறது, கடினமான உழைப்பு, அது தவறல்ல. அந்த உழைப்பை பயன்படுத்துகிறான் பார்த்தீங்களா? வேதம் சொல்லுகிறது, அவன் விருத்தி அடைவான். இரண்டு வார்த்தை, ஒன்று குறைந்து போகும், இன்னொன்று விருத்தி அடையும். நீங்க பார்க்கலாம், ஒருவேளை அவர் நல்லா இருக்கிறார், இவர் நல்லா இருக்கிறார், இவர் நல்லா இருக்கிறார். திருப்பி சொல்லுகிறேன், நல்லா கவனிங்க. அந்த வஞ்சனை என்ற வார்த்தைக்கு டிஸ்ஆனஸ்டி அடுத்து வார்த்தை போட்டுக்கிறேன். அது ஏன் குறைஞ்சு போகுது தெரியுமா? அது தேவனால் வந்தது அல்ல. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, நீங்கள் எந்த நிலையில் இருக்கலாம், கிறிஸ்தவராக இருக்கலாம், அதிகாரியாக இருக்கலாம், காவல்துறையில் இருக்கலாம், ஏதோ ஒரு அரசு அலுவலகத்தை சார்ந்ததாக இருக்கலாம், சபைக்கு கூட போகலாம். எனக்கு நிறைய பேர் தெரியும். அந்த லஞ்சம் வாங்கி அதில் அவர் காணி கொடுக்குறார், லஞ்சம் வாங்கி பைபிள் வாங்கி கொடுக்குறார், லஞ்சம் வாங்கி சபையில் சாப்பாடு போடுறார். Never, never, never. இதை தேவன் ஒரு நாள் அங்கீகரிக்கவே மாட்டார். அந்த வார்த்தை திரும்ப படிக்கிறேன். வஞ்சனையினால் வந்த பொருள். அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? தகுதியாய் வரவில்லை, நீதியாய் வரவில்லை, நேர்மையாய் வரவில்லை, உண்மையாய் வரவில்லை. கவனிங்க, இது அதில் நான் சொல்ல வந்த வார்த்தை, தவறான சம்பளம் நிலைநிற்காது. தமிழில் அந்த வார்த்தை படியுங்கள். அந்த பொருள் என்ன ஆயிடுமா? குறைந்து போய்விடும். பொருள் மட்டும் குறையாது, உன்னோட ஆரோக்கியம் குறையும், ஆயுசு நாட் குறையும், நிம்மதி குறையும், சமாதானம் குறையும், சந்தோஷம் குறைந்து எல்லாமே குறைந்து போயிடும். இன்னைக்கு சிறப்பாக இருக்கலாம். அந்த பிள்ளைகளை பாருங்களேன், நிறைய பேரை பார்த்துருக்கிறேன், மன்னிக்கணும். சில துறைகளை வேலை செய்கிறவங்க அநியாயமாக சம்பாதிப்பாங்க. நீங்கள் பார்த்துருக்கலாம். போகிற வரவங்ககிட்டலாம் வயிற்றுல அடிக்கிறது, வாய் அடிக்கிறது. நீ நல்லா பாருங்க, அவங்களுடைய பிள்ளைகளின் பிள்ளைகள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. எல்லாரும் தவறு சொல்லவில்லை. அதில் 99% மக்கள் அப்படித்தான். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படிதான் வாழ முடியும். இல்லை, ஆண்டவர் சொல்லுகிறார், உண்மையாய் உழைக்கிறவன், நேர்மையாய் உழைக்கிறவன், கர்த்தரை சார்ந்து உழைக்கிறவன் விருத்தி அடைவான். நீ திருச்சபைக்கு வர நிறைய பேர் நினைக்கிறாங்க, என்ன நினைக்கிறாங்கன்னா, நல்லா உழைக்கணும், நல்லா சாப்பிடணும், அப்படி இல்லை. நல்லா கவனிங்க, ஆண்டவரை எவன் ஏமாத்துகிறான் அவன்.